வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து முனுகப்பட்டு வாழைப்பந்தல் கிராமத்தில் அமைந்துள்ள பச்சையம்மன் திருக்கோவிலை பற்றி தாங்க பார்க்குறோம். இந்த பச்சையம்மன் திருக்கோவில் நுழைவாயிலில் வந்து வால்முனி, செம்முனி அப்படிங்கிற முனீஸ்வரர்கள் வீற்றிருக்கிறாங்க. இவங்க வந்து சிவனும் விஷ்ணுவுடைய மறு அவதாரமாக பார்க்குறாங்க. அம்மனுக்கு காவல் தெய்வமாக இங்கே இருக்காங்க. இங்கே உள்ள பக்தர்கள் வந்து வண்டி வாகனங்கள் கண்திஷ்டி போக்குவதற்கு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து இங்கு அந்த பூஜையை பண்ணிக்கிறாங்க. அடுத்து இந்த கோவில் நுழைவாயில் இடதுபுறமாக பச்சையம்மன் வந்து நாக தேவதைகளுடன் வீற்றிருக்கிறாங்க. அங்கே வந்து மஞ்சள் கயிறு, மாங்கல்ய கயிறு, தொட்டில் முதலியவை கட்டுறாங்க அங்கே உள்ள வேப்ப மரத்தில். அடுத்து நுழைவாயிலில் வலதுபுறமாக தல விருட்சமான வெப்பாலை மரம் இருக்குதுங்க. அடுத்து சப்த முனீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. நுழை அடுத்து நம்ம அம்மன் சம்ம சன்னதிக்கு முன்னாடி, மூலஸ்தானத்துக்கு முன்னாடி விநாயகரும் முருகரும் வீற்றிருக்கிறாங்க. அம்மன் சன்னதியில் வந்து பிரசாதமாக நமக்கு பச்சை நிற குங்குமம் தான் கொடுக்குறாங்க. இந்த அம்மனுக்கு வந்து பச்சை நிற புடவை, பச்சை நிற வளையல் முதலியவற்றை தான் சாத்துறாங்க. பச்சை நிறம் ரொம்ப பிரசித்த பெற்றதுங்க அந்த கோவிலில் வந்துட்டு. அடுத்து இந்த இங்கே உள்ள பக்தர்களுக்கு குலதெய்வமாகவும் வழிபடும் தெய்வமாகவும் விளங்குகின்றது இந்த கோவில். இந்த தலத்தில் வந்து அம்மன் தவம் செய்யும் பொழுது முனீஸ்வரர்கள் ராட்ச அசுரர்களின் தொல்லை இருந்ததுனால அவர்களை வந்து அந்த முனீஸ்வரர்கள் வந்து காத்ததுனால, அவர்களை அழித்து அம்மனை காத்ததுனால இங்கே சப்த முனீஸ்வரர்கள் வச்சிருக்காங்க. அடுத்து அம்மன் வந்து தவம் செய்வதற்கு உதவி புரிவதற்கு தனது மகன்களான முருகனும் விநாயகரையும் வந்துட்டு சிவலிங்கம் பிடிப்பதற்கு நீர் கொண்டு வர சொல்கிறாங்க. அப்பொழுது விநாயகரும் முருகரும் மலை மேல் உள்ள ஒரு கமண்டலத்தில் உள்ள நீரை தட்டி விடுகிறாங்க. விநாயகர் வந்து முருகர் வந்து மலை மேலே அம்பை இது ஒரு ஆற்றை உருவாக்குறாங்க. அப்போ வந்து இரண்டு ஆற்றினுடைய நீருமே பூஜைக்கு உதவல கலங்கலாக இருந்ததுனால அந்த ஆறு தான் செய்யாறுன்னு சொல்கிறாங்க. செய்யாறு அப்படிங்கிறது வந்து அருகிலேயே இருக்கிறது. செய்யாறுங்கிற ஊரும் இருக்குதுங்க இங்கே வந்துட்டு. இந்த கோவில் வந்து அந்த மாதிரி உருவானதுங்க. அம்மன் வந்து இந்த இந்த பகுதியில் வாழை மர தோப்பு நிறையா இருந்ததுனால வாழை ம மர வாழை இலையினால் ஆன பந்தலை அமைச்சு அதுக்கு அடியில் தவம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தலத்துலேயும் அம்மனுக்கு வந்து சரிபாகம் கொடுக்கல சிவபெருமான் வந்து. மறுபடியும் அவங்க வந்து திருவண்ணாமலை சென்று அங்கு தவம் இருந்ததுனால அங்கே தாங்க அவங்களுக்கு வந்து சமபாகம் கிடைக்கிது வந்துட்டு. அம்மனுக்கு வந்து சிவன் பெருமான் வந்து தனது உட உடலில் சம பாகத்தை வந்து கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் அருள் பாலிச்சார்.
இத்தலம் வந்து மிகவும் பிரசித்தம் பெற்றது. ஆடி மாதத்தில் திங்கட்கிழமை ஆடி மாதத்தில் திருவிழா கொண்டாடுறாங்க. இத்திருக்கோவிலில் வீற்றிருக்கும் பச்சை அம்மன் அம்மன் அப்பனாக மன்னார்சாமி அம்ம அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோவிலுக்கு இந்த வீடியோவை காணும் காணொலியை காணும் பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த திருக்கோவிலில் பச்சை அம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த அன்னம் வீட்டு சமையல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி திருக்கோவில்கள் நிறைய வீடியோக்கள், அதாவது காணொளிகள் நான் போடுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.